குற்றவாளி நீதான்னு ஒத்துக்கிட்டு இருக்க. ஆனால் நீ நிரபராதின்னு உங்கள் வக்கீல் சொல்கிறாரு.
கண்டிப்பா இல்லை மேடம். இந்த ஆள் என்ன அசிங்கப்படுத்துறதுக்காகவே பொய் சொல்றான். யோ, உன்னை யார் யா முதல்ல இந்த கேஸ் எடுக்க சொன்னா?
ஏய் பாஸ்கர், இது கோர்ட்டு.
மேடம், நான் மேடத்துக்கு முன்னாடி ஆஜர் பண்ணது இந்த ப்ராசிக்யூஷன் சொன்ன பார்த்தா தெரியிற 60 ஊர் மக்கள் அவங்க சாப்பிட்ட அதே இறைச்சியோட, எருமை இறைச்சியோட ஃபாரன்சிக் பரிசோதனை ரிப்போர்ட். அதான் மேடம், சாப்பிட்றதுக்கு வாயை திறக்கிறதுக்கு மட்டும் வாயை திறக்கிற நிரபராதியான என் கட்சிக்காரர் அன்னைக்கு வீட்டில் சமைச்சது தவிடும் கொப்பரை புண்ணாக்கும் பச்சை புல்லும் கஞ்சி தண்ணியும் குடிச்சு வளர்ந்த தினம் 4 லிட்டர் கொடுக்கிற ஒரு சாதாரண எருமை இறைச்சி தான் அது.
மேடம் மேடம் மேடம், இந்த ஆள் பொய் சொல்றாரு மேடம். அந்த புக் எடுத்து குடியா, சத்தியம் பண்ணி சொல்லு பாப்போம்.
அதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, மேடத்துக்கு நல்லா தெரியும் ரொம்ப வருஷமா. மேடம், என்னோட எஃபர்ட்ஸ்னால, என்னோட சொந்த முயற்சினால என்னோட கட்சிக்காரர் நிரபராதின்னு நான் கோர்ட்ல சொல்லிக்க விரும்புறேன் மேடம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு. சந்தோஷம் மேடம்.
எதிர்க்கட்சி வக்கீல் சேகரித்த சாம்பிள் படி குற்றவாளியை விடுதலை செய்வது இந்தியன் ஜுடிஷியல் சட்டத்தில் இல்லை. வக்கீலுக்கு தெரியும்ல. ரிசல்ட் வரும் வரை இவர் ஜாமீனில் இருக்கட்டும்.
மேடம், நான் ஒன்று கேட்கட்டுங்களா?
ஆ, சொல்லு.
என்ன விடாம இருக்க முடியுங்களா?